பீடை தாக்கமானது தொடருமாக இருந்தால் தெங்கு உற்பத்தி மிக முக்கியமாக வீழ்ச்சி அடையும். வடமாகாணத்தை பொறுத்த வரைக்கும் அதிகமாக நாங்கள் இந்த தெங்கு உற்பத்திகளை நம்பி இருக்கக்கூடிய பயன்படுத்துகிற இயல்பு வந்து எங்களிடத்தில் இருக்கிறது. ஆகவே
உலகத்திலே ஆயிரத்தி ஐநூறு இனங்கள் இந்த வெண்ணீக்களில் காணப்படுகின்றது.
ம்
அதில் நாலு வெண்ணீக்கள் தென்னையை தாக்குகின்றது.
ம் ஓலைகளின் கீழ்ப்பகுதியில் இவை வசிக்க தொடங்குகின்றன. எங்களுடைய கட்புல காட்சிக்கு அவை புலப்படக்கூடிய அளவில் இருக்கிறதா அல்லது
வெண்ணீக்களுக்கும் இந்த தண்ணி கலர் மாறதுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை.
ம்
அதை விவசாயிகள் முதல் முக்கியமாக தெரிஞ்சிருக்கணும். பரீட்சார்த்தமாக நமது ஐந்து மாவட்டம் வடபகுதியில் இருக்கின்ற ஐந்து மாவட்டங்களில் நான்கு மாவட்டங்களில் நாங்கள் அதனை விடுவித்திருக்கின்றோம். வவுனியா, கிளிநொச்சி, மன்னார், யாழ்ப்பாண மாவட்டங்களில்.
இவற்றை பயன்படுத்துகிற போது ஏனைய தாவரங்களுக்கு பிற்காலத்திலே பாதிப்புகள் ஏற்படுவதற்கு அப்படி ஏதாவது வாய்ப்புகள் இருக்குமா? இல்லை.
அகலங்கம் நிகழ்ச்சிக்கு அனுசரணை வழங்குவோர் Ruby's food products limited.
Catering, decoration என முற்றுமுழுதான இவெண்ட் பிளானிங் சேவையினை வழங்குகின்றது. உங்களது நிகழ்வுகள் எதுவானாலும் தங்கமான பொழுதாக மாற்றிட Ruby's catering dot co dot U K.
வணக்கம் உறவுகளே, மற்றொரு அகலங்கன் சிறப்பு நிகழ்ச்சியினூடாக இணைந்திருக்கிறோம். சமகாலத்துக்கு தேவையான விடய பரப்புகளை ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு அதிதிகளை அழைத்து வந்து அவர்களோடு உரையாடுவதன் வாயிலாக உங்களுடைய இல்லத்திரைகளுக்கும் அழைத்து வந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் உரையாடப் போகிறோம். தாயகத்தை பொறுத்த வரைக்கும் தாயகத்திலே இன்றைக்கு இந்த வெண் ஈக்களுடைய தாக்கமானது தெங்கு உற்பத்தி அதிகமாக பாதிக்கிற ஒரு விடயமாக மாறியிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் இந்த தென்னை மரங்களிலே ஒரு கருப்பு படை போன்ற அந்த ஒரு படை வந்து படிந்திருக்கக்கூடிய அந்த நிலைமையும், அது மட்டுமன்றி தெங்கிற்கு கீழே இருக்கக்கூடிய ஏனைய ஊடு பயிர்களையும் இது பாதிக்கின்ற அந்த நிலைமையினையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இவை தொடர்பாக நாங்கள் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இவை இவற்றை தடுக்கக்கூடிய செயற்பாடுகளை நாங்கள் ஈடுபட வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஏனென்று சொன்னால் தெங்கு உற்பத்தி வீழ்ச்சி அடைகிற போது தெங்கு உற்பத்தியை நம்பி இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் பாதிப்படைகிற அதே நேரத்திலே தெங்குக்கான கேள்வி என்பது அதிகரிக்கும். எங்களை பொறுத்த வரைக்கும் தேங்காயை அதிகமாக பயன்படுத்துகிற ஒரு சமூகம் எங்களுடைய நாளாந்த உணவு பழக்க வழக்கத்திலே தேங்காய்க்கென்று தனித்துவமான ஒரு இடம் இருக்கிறது. ஆகவே தேங்காயும் இறக்குமதி செய்ய வேண்டிய ஒரு நிலைமை எழுமாக இருந்தால் நாட்டில் இருக்கக்கூடிய இந்த பொருளாதார சூழ்நிலைகளிலே நாங்கள் பல்வேறு விதமான சவால்களுக்கு முகம் கொடுக்க வேண்டியவர்களாக மாறிவிடுவோம். இப்படி இருக்க இவை தொடர்பாகத்தான் இன்றைக்கு நாங்கள் உரையாடப் போகிறோம். மிக முக்கியமாக இந்த வெண் ஈக்கள், இந்த பீடை தாக்கமானது உண்மையில் எப்படி எழுந்திருக்கிறது, இதை நாங்கள் எப்படி இந்த தாக்கத்தை குறைத்து இந்த நிலையை நாங்கள் வெற்றி கொள்ளலாம், இப்படி பல்வேறு விடய பரப்புகளை பற்றி இன்றைய நிகழ்ச்சி பேசப்போகிறது. அழைத்து வந்திருக்கிறோம் எஸ் ராஜேஷ் கண்ணா அவர்கள், உதவி பணிப்பாளர், பயிர் பாதுகாப்பு பிரிவு, விவசாய ஆராய்ச்சி நிலையம், திருநெல்வேலியிலிருந்து. அவரை வரவேற்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
உங்களை நாங்கள் அன்போடு நிகழ்ச்சிக்கு வரவேற்றுக் கொண்டு, நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இந்த வெண் ஈக்களுடைய தாக்கமானது இன்றைக்கு தாயகத்திலே பரவலாக அவதானிக்கப்படுகிற ஒரு விடயமாக இருக்கிறது. தென்னை மட்டுமின்றி தென்னைக்கு கீழே இருக்கக்கூடிய அது வாழையாக இருக்கட்டும், அல்லது வாழைக்கு கீழே இருக்கக்கூடிய வற்றாலையாக இருக்கட்டும், அல்லது இந்த ஏனைய அதாவது படரக்கூடிய கொடிகளாக இருக்கட்டும், இப்படி ஒரு தாவர பரம்பலை பாதிக்கக்கூடிய ஒரு விடயமாக இது மாறி இருக்குது. உண்மையில இந்த வெண்ணீக்களுடைய தாக்கம் என்பது முந்தியும் எங்களுடைய பிரதேசங்களில் இருந்திருக்குதா, அல்லது இப்பதான் இது அதிகமாக வந்திருக்குதா? இதனுடைய அந்த பின்னணி வந்து என்ன?
நிச்சயமாக இன்று இலங்கையில் எல்லா பகுதிகளிலும் இந்த வெண்ணீக்களின் தாக்கம் மிகவும் அதிகரித்து காணப்படுகின்றது.
ம்.
இதற்கு முக்கியமான காரணமாக உண்மையாகவே இந்த காலநிலை மாற்றம் ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது.
ம்.
நான் நினைக்கின்றேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இந்த வெண்ணீக்கள் பரவலாக தென்னையில் காணப்பட்டதுதான். ஆனால் அப்பொழுது அதனை அது பெரிய ஒரு பெரிய ஒரு பீடையாக நாங்கள் கருதவில்லை. அது மிகச்சிறிய ஒரு பீடையாக சொல்லுவோம், நாங்கள் மைன பெஸ்ட் என்று சொல்லுவோம். அந்த சிறிய பீடையாகத்தான் அது காணப்பட்டது. ஆகவே நாங்கள் அதில் பெரிய கரிசனை கொள்ள வேண்டிய தேவை ஏற்படவில்லை.
ம்.
எனினும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் நாங்கள் இந்த கேகாலை மாவட்டத்தில் இந்த வெண்ணீக்களின் தாக்கம் மிக தீவிரமாக இருப்பதை நாங்கள் அவதானித்திருந்தோம்.
ம். ம்.
அந்த அடிப்படையிலே நாங்கள் முதல் ஆரம்பத்தில் இது தென்னையில் மாத்திரம்தான் இந்த வெண்ணீக்களின் தாக்கம் காணப்பட்டதாக இருந்தது. பின்னர் அதனுடைய தாக்கம் கொஞ்சம் வலுப்பெற்று தென்னையில் மாத்திரமல்ல, நீங்கள் கூறியது போல இந்த தென்னைக்கு கீழே இருக்கின்ற பயிர்கள், அதைவிட பழப்பயிர்கள், சில நாங்கள் சொல்லலாம் இந்த கருவேப்பிள்ளை என்று சொல்லுவோம், கருவேப்பிலையில் கூட இந்த தாக்கத்தை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது.
ம். ம்.
வேம்பு, இந்த வேம்பில் கூட இதனுடைய தாக்கம், பொதுவாக நாங்கள் வேம்பை கூறுவோம், இந்த வேப்ப மரங்கள் இந்த பீடைகளுக்கு எதிர்ப்புள்ள தன்மைகளை கொண்டிருக்கின்றன என்று.
ம். பீடைகளுக்கு எதிரானது என்று. ம்.
அந்த வே வேப்ப மரங்களின் இலைகளில் கூட இந்த வெண்ணீக்களின் தாக்கத்தை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. உண்மையிலே இப்பொழுது அந்த வெண்ணியின் தாக்கம் இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக வடபகுதியை நோக்கி நகர்ந்து வடபகுதியின் எல்லா மாவட்டங்களிலும் இது மிக உக்கிரமாக காணப்படுகின்றது. அதிலும் குறிப்பாக யாழ் மாவட்டத்தில் மிக வேகமாக இந்த வெண்ணீக்களின் தாக்கம் பரவி வருகின்றது. உண்மையாகவே இந்த வெண்ணீக்களின் தாக்கம் ஏற்படுவதற்கு முக்கியமான காரணம் ஒன்று நான் கூறினேன், இந்த காலநிலை மாற்றம், அதிலும் இந்த அதிகரித்த வெப்பநிலை அதிகரித்த வெப்பநிலையும் மழைவீழ்ச்சி மிக குறைவாக காணப்படுவதும் இந்த வெண்ணீக்கள் அதிகரிப்புக்கு மிக முக்கியமான ஒரு காரணமாக அமைகின்றது.
ம். ம்.
இதனை விட இது வந்து நீங்கள் பார்த்தீர்களாக இருந்தால் இந்த வெண்ணியின் தாக்கம் அதிகரிக்கிறதுக்கு மற்றொரு காரணமாக நாங்கள் இந்த பீடை நாசினிகளின் பாவனை உயர்வாக காணப்பட்டமையினால் இந்த பீடை நாசினிகளின் பாவனை அதிகரிக்கும் போது இவற்றை இயற்கையாக கட்டுப்படுத்துகின்ற இந்த இயற்கை எதிரிகளும் அவை அவற்றுடைய சனத்தொகையும் குறைவடைந்து சென்றிருக்கிறது.
ம். அழிவடைகின்றன. ம்.
ஆகவே அவற்றை கட்டுப்படுத்துவதற்கு சிறிது காலம் எடுக்கும். ஆகவே இது படிப்படியாக ஒரு கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு தான். இதை இதற்கு ஆனால் இதோ இதை சொல்லுவார்கள் ஒரு சமூக பீடை என்று சொல்வார்கள்.
ம்
அதாவது இது ஒரு தனி ஒரு மனிதனால் கட்டுப்படுத்த முடியாது, ஒட்டுமொத்த சமூகம் சேர்ந்து இந்த வன்னியை கட்டுப்படுத்துவதற்கு ஒரு நடவடிக்கை எடுக்கும் போதுதான் இதை நாங்கள் வெற்றிகரமாக கட்டுப்படுத்தலாம். இயற்கையாகவே உங்களுக்கு தெரியும், இந்த நாங்கள் பொதுவாக நாங்கள் ஒவ்வொரு பீடைக்கும் ஒரு இயற்கையான எதிரிகள் காணப்படும்.
ம்
அந்த வகையில இந்த இயற்கை எதிரிகளை பயன்படுத்தி நாங்கள் கட்டுப்படுத்துவதால் மிகச் சிறப்பாக இருக்கும். ஏனென்றால் இந்த உயிரியல் முறை கட்டுப்பாடு என்று சொல்வோம். இது இந்த ஒருங்கிணைந்த பீடை கட்டுப்பாட்டில் ஒரு பிரதான பகுதியை வகிக்கின்றது. இந்த உலக நாடுகளிலே இந்த இப்படியான பீடைகளை கட்டுப்படுத்துவதற்கு உயிரியல் முறை மூலம் கட்டுப்படுத்துவது மிகவும் சால சிறந்தது. காரணம் என்னவென்றால் இந்த மக்களுக்கு ஏற்படக்கூடிய சுகாதார பிரச்சனைகள், இந்த பூ பீடை நாசினிகளை அதிக அளவில் பயன்படுத்துவதன் மூலம் எங்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த சுகாதார பிரச்சனைகளை தடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் இது தொடர்ச்சியாக இந்த பீடை பீடைகளை இந்த உயிரியல் முறை கட்டுப்பாட்டில் நாங்கள் பயன்படுத்தப்படுகின்ற இந்த நோயாக்கிகளாக இருக்கலாம், அல்லது ஒட்டுண்ணிகளாக இருக்கலாம், அல்லது இறைகவிகளை பயன்படுத்தி நாங்கள் கட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கும். இவற்றை பயன்படுத்துவதன் மூலம் இது தொடர்ச்சியாகவே கட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கும். அது மாத்திரமல்ல, இதை நாங்கள் சொல்லுவோம் பேணத்தக்க கட்டுப்பாட்டு முறை.
அண்மையிலே வந்து சில தகவல்களையும் நாங்கள் அறிந்து கொண்டோம். நீங்கள் சில உயிரியல் கட்டுப்பாட்டு முறைகளை வந்து நீங்கள் கண்டுபிடித்திருப்பதாக சில ஆய்வுகளின் மூலமாக, அப்படி ஏதாவது நிகழ்ந்ததா?
நிச்சயமாக நாங்கள் இப்பொழுது மிக முக்கியமான ஒரு விடயம், இப்பொழுது நாங்கள் அந்த கட்டத்தில் தான் இருக்கின்றோம்.
ம்
இப்பொழுது நாங்கள் இந்த உயிரியல் முறை கட்டுப்பாட்டு முறையை ஏற்கனவே அவர்கள் மேல் மாகாணத்தில் இதனை வெற்றிகரமாக பரீட்சித்திருக்கிறார்கள்.
ம்
முக்கியமாக விவசாய திணைக்களத்தின் க திணைக்களத்தின் பயிர் பாதுகாப்பு பிரிவைச் சேர்ந்த திரு பிரபாத் நிஷாந்த என்ற ஒரு பூச்சியலாளர், அவர் மேலதிக பணிப்பாளராக கடமையாற்றி கொண்டிருக்கின்றார்.
ம்
அவர் இந்த ஒட்டுண்ணியை வளர்த்து கண்ணொருவ ஆராய்ச்சி நிலையத்தில் அந்த ஒட்டுண்ணிகளை வளர்த்து இப்பொழுது அவற்றை விடுவிக்கும் பணியில் இருக்கின்றார். அந்த அடிப்படையில் தான் அவர்கள் இப்பொழுது நாங்கள் அதனை ஒரு பரீட்சார்த்தமாக நமது ஐந்து மாவட்டம் வடபகுதியில் இருக்கின்ற ஐந்து மாவட்டங்களில் நான்கு மாவட்டங்களில் நாங்கள் அதனை விடுவித்திருக்கின்றோம். வவுனியா, கிளிநொச்சி, மன்னார், யாழ்ப்பாண மாவட்டங்களில். இதிலே இரண்டு தடவைகள் நாங்கள் யாழ் மாவட்டத்திலே விடுவி விடுத்து விடுவித்திருக்கிறோம். இதில் முக்கியமாக நாங்கள் சொல்ல வேண்டிய விடயம் என்னவென்றால், இந்த ஒட்டுண்ணிகளை நாங்கள் விடுவிக்கும் போது, அதாவது விடுவித்து கிட்டத்தட்ட இரண்டு வாரங்களின் பின்னர் அடுத்த இரண்டாவது முறையாகவும் நாங்கள் அந்த அதுக்குரிய தகவல்களை மாதிரிகளை பரிசோதித்து நாங்கள் விடுவித்த விடுவிக்கப்பட்ட ஒட்டுண்ணிகள் எவ்வாறு அவை இனம் பெருகி இருக்கின்றன என்பதையும், அதே வேளையிலே இந்த வெண்ணீக்களின் சனத்தொகை எவ்வாறு குறைவடைந்துள்ளது என்பதை நாங்கள் அந்த மாதிரிகளை, அதாவது தென்னோலை மாதிரிகளை நாங்கள் பெற்று அவற்றை நாங்கள் கணக்கிடுவதன் மூலம் நாங்கள் அவற்றை அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
ம்
இந்த வகையில் நாங்கள் ஒவ்வொரு முறையும் ஒரு மாவட்டத்தில் ஐந்து லொக்கேஷன், அதாவது ஐந்து இடங்களை தெரிவு செய்து அந்த இடங்களில் நாங்கள் பரீட்சத்தமாக விடுவித்த பின்னர் அடுத்த முறை இன்னும் ஒரு ஐந்து புதிய இடங்களை நாங்கள் விடுத்து விடுவித்துக் கொண்டிருக்கின்றோம் தொடர்ச்சியாக.
ம் ம்
இதிலே உண்மையாகவே ஒரு மிக முக்கியமான பிரச்சனை என்னவென்றால், மிக நீண்ட தூரம் அந்த கன்னொருவ ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து இங்கு வருவதற்கு மிக நீண்ட நேரம் அவர்கள் பயணிக்க வேண்டியிருக்கின்றது.
ம்
ஆகவே நாங்கள் இப்பொழுது அந்த கன்னொருவ ஆராய்ச்சி நிலையத்துடன் எமது பிராந்திய விவசாய ஆராய்ச்சி நிலையம் கிளிநொச்சியில் அமைந்துள்ளது.
ம்
அதனை விட இங்கே இங்கே விவசாய ஆராய்ச்சி நிலையம் திருநெல்வேலியில் அமைந்துள்ளது. இவைகள் எல்லாரும் ஒருமித்து அவற்றை நாங்கள் இங்கே வளர்ப்பதற்குரிய நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம். அதுக்கான பயிற்சி நெறிகளை வழங்குவதற்கு இந்த பயிர் பாதுகாப்பு பிரிவை சேர்ந்த பிரபாத் நிஷாந்த் அவர்கள் அதற்கு ஒத்துழைக்கிறதுக்கு தான் தருவதாக கூறியிருக்கிறார்.
ம்
ஆகவே நாங்கள் அந்த பயிற்சிகளை எங்களுடைய இந்த இந்த பிரதேசத்தில் உள்ள எங்களுடைய விவசாய ஆராய்ச்சி பகுதிகளில் நாங்கள் வழங்குவதன் மூலம் அவற்றை நாங்கள் வளர்த்து எங்களுடைய தெங்கு பயிற்சியாளருக்கு உடனடியாக விடுவிக்கக்கூடியதாக இருக்கும்.
ம் இவை எவ்வகையான ஒட்டுண்ணிகள்?
ஆகவே
ஏனென்றால் இவற்றை பயன்படுத்துகிற போது ஏனைய தாவரங்களுக்கு பிற்காலத்திலே பாதிப்புகள் ஏற்படுவதற்கு அப்படி ஏதாவது வாய்ப்புகள் இருக்குமா, அல்லது இவை தொடர்பாக கொஞ்சம் குறிப்பிடுவது பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கிறேன்.
ஓ இவ ரைட் நிச்சயமாக. அதாவது இந்த உயிரியல் முறை கட்டுப்பாடு என்றால் என்னென்றால், ஒரு உயிரியை பயன்படுத்தி இன்னொரு உயிரியை நாங்கள் என்ன செய்வது, கட்டுப்படுத்துவது.
ம் ம் ம்
ஆகவே இந்த நாங்கள் இதுவே வந்து தனித்துவமானவை. அதாவது இந்த நாங்கள் வளர்க்கப்படுகின்ற இந்த நாங்கள் விடுவிக்கப்படுகின்ற இந்த ஒட்டுண்ணிகள் வந்து தனித்துவமான அவை, குறிப்பு இலக்கு அல்லாத வேற பீடைகளை இவை தாக்குவதில்லை.
ம்
ஆகவே அவை அந்த குறி அது தனித்துவமானவை. ஆகவே நாங்கள் இந்த குறித்த பீடைகளை கட்டுப்படுத்துவதற்கு தான் குறித்த ஒட்டுண்ணிகளை நாங்கள் பயன்படுத்துவோம். எனவே இவை ஒருபோதும் ஏனைய பீடைகளை தாக்குவதில்லை. அதே வேளையில் ஏனைய எங்களுக்கு நன்மை விளைவிக்கின்ற உயிரிகளையும் இவை தாக்குவதில்லை. ஆகவே நாங்கள் அதை எண்ணி பயப்பட வேண்டிய தேவை எங்களுக்கு இல்லை. அதை விட முக்கியமான ஒரு விடயம், நாங்கள் இந்த ஒட்டுண்ணிகளை விடுவிப்பதற்கு முன்னரும் ஒட்டுண்ணிகளை விடுவிக்கப்பட்ட பின்னரும் இப்பகுதிகளில் ஒருபோதும் நாங்கள் இந்த பூச்சி நாசினிகளை பயன்படுத்தக்கூடாது.
ம்
பூச்சி நாசினிகள் ஏற்கனவே பயன்படுத்தப்பட்டால் அந்த தாவர இலை பகுதிகளில் அவற்றின் பூச்சி நாசினி மீதிகள் காணப்படுமாயிருந்தால் நாங்கள் விடுவிக்கப்படுகின்ற ஒட்டுண்ணிக்கும் ஒரு பாரிய அழிவை ஏற்படுத்தும்.
ம்
ஆகவே அதனை நாங்கள் வெற்றிகரமாக மேற்கொள்ள முடியாது.
ம்
விவசாயிகளை நாங்கள் என்ன கேட்டுக்கொள்கின்றோம் என்றால், இப்பொழுது நாங்கள் இந்த ஒட்டுண்ணிகள் தாமாக பெருகி கொண்டிருக்கும் வரை உண்மையாகவே இயற்கையாகவே நாங்கள் கன இடங்களில் இந்த ஒட்டுண்ணிகளை நாங்கள் விடுவிப்பதற்கு முன்னர் மன்னர், யாழ்ப்பாணம், வவுனியா, கிளிநொச்சி ஆகிய இடங்களுக்கு நாங்கள் சென்றிருந்த போது நாங்கள் அந்த மாதிரிகளை எடுத்து பரீட்சித்த போது இயற்கையாகவே அங்கே அந்த ஒட்டுண்ணிகள் நாங்கள் விடுவிக்க முன்னரே அங்கே பரம்பியிருந்தன.
ம் உருவாகி இருக்கின்றன. ம்
ஆகவே இது எங்களுக்கு ஒரு மிகவும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி.
ம்
ஆகவே நாங்கள் இப்பொழுது இந்த அதுக்கு என்ன காரணம் என்றால், அதை ஏன் கட்டுப்படுத்த முடியாத நிலையில காணப்படுது என்றால், இந்த ஒட்டுண்ணிகள் பெறுகின்ற அளவிலும் பார்க்க இந்த பீடைகளின் பெருக்கம் வந்து மிக உயர்வாக காணப்படுகின்றது.
அதிகமாக இருக்கு. ம்
ஆகவே இந்த மிக உயர்வாக பெருகுகின்ற அந்த பீடைகளின் எண்ணிக்கையை சமாளிக்கக்கூடிய அளவில் நாங்கள் செயற்கையாக இந்த ஒட்டுண்ணிகளை வளர்த்து அவற்றை விடுவிப்போமாக இருந்தால் மிக வெற்றிகரமாக கட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதற்கு அது அந்த வேலையை தான் இப்பொழுது நாங்கள் செய்கிறோம். அதை நாங்கள் சொல்றது ஆக்மெண்டேஷன் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள்.
ம்.
அந்த செயற்பாடை தான் இப்பொழுது நாங்கள் மேற்கொண்டு கொண்டு இருக்கின்றோம்.
செய்து கொண்டிருக்கிறீர்கள். கிட்டத்தட்ட எவ்வளவு காலமாக இந்த செயற்பாடுகள் ஆரம்பிக்கப்பட்ட எவ்வளவு காலமாகின்றது?
ஓ இது இப்போ நான் நினைக்கிறேன் அது கடந்த காலத்தில் எங்களுடைய விவசாய ஆராய்ச்சி நிலையம் அதிலே முக்கியமாக இந்த கண்ணூர்வையிலே அமைந்துள்ள நம்முடைய விவசாய திணைக்களத்தின் அந்த பயிர் பாதுகாப்பு பிரிவு இதனை ஆரம்பித்திருந்தது கண்ணூர் ஆராய்ச்சி நிலையத்தில்.
ம். ம்.
ஆனால் இப்பொழுதுதான் வடமாகாணத்தில் இந்த வருடம்தான் நாங்கள் அதன் தாக்கம் உணரப்பட்டதால் நாங்கள் இப்பொழுது இங்கே விடுவிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றோம்.
ம்.
அந்த வகையிலே நாங்கள் நான் ஏற்கனவே கூறியது போல நான்கு மாவட்டங்களை நாங்கள் விடுவித்திருக்கோம்.
ம்.
இன்னும் முல்லைத்தீவு மாவட்டத்தில் நாங்கள் அதனை விடுவிக்கவில்லை. அடுத்தடுத்த கட்டங்களில் அது தொடர்பாக நாங்கள் விடுவிக்க விடுவிக்கப்படும்.
ம்.
அதற்கு முன்னர் உடனடியாக நாங்கள் இங்கே எமது பிரதேசத்து வடபகுதியிலே வடமாகாணத்துக்கு பிராந்திய ஆராய்ச்சி அபிவிருத்தி நிலையம் அமைந்துள்ளது. ஆகவே நாங்கள் முந்தி இந்த ப பப்பாசியிலே வருகின்ற வெண் வெண்மூட்டு பூச்சியின் தாக்கத்தை கட்டுப்படுத்துவதற்கு அசரோபேகஸ் பப்பாயா என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஒட்டுண்ணியை நாங்கள் ஏற்கனவே வளர்த்திருக்கிறோம்.
ம்.
ஆகவே அதில் எங்களுக்குரிய பூரண அறிவும் அது தொடர்பான எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு இருக்குது.
அனுபவம். ம்.
ஆகவே இதனையும் நாங்கள் எங்களால் வளர்க்க முடியும். அதற்குரிய பயிற்சிகளையும் பெற்றுக்கொண்டவாக இருந்தால் நாங்கள் அதற்கு வெற்றிகரமாக இங்கே வளர்க்கக்கூடியதாக இருக்கும்.
இருக்கும். அன்னளவாக எவ்வளவு காலம் உங்களுக்கு தேவைப்படும்? ஏனென்றால் இந்த பீடை தாக்கமான தொடருமாக இருந்தால் தெங்கு உற்பத்தி மிக முக்கியமாக வீழ்ச்சி அடையும். வடமாகாணத்தை பொறுத்த வரைக்கும் அதிகமாக நாங்கள் இந்த தெங்கு உற்பத்திகளை நம்பி இருக்கக்கூடிய பயன்படுத்துகிற இயல்பு வந்து எங்களிடத்தில் இருக்கிறது. ஆகவே இவை தொடர்பாக நாங்கள் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. கிட்டத்தட்ட எவ்வளவு காலம் உங்களுக்கு தேவைப்படும் இவை முழுமையாக ஒரு கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்கு?
என்னென்றால் இந்த உயிரியல் முறை கட்டுப்பாடு என்பது சாதாரண ரசாயன முறை கட்டுப்பாட்டை மூலம் மிக விரைவாக அந்த பலனை அடைய முடியாது.
ம். ம்.
ஆனால் ஆனால் இது மிக நீண்ட காலத்திற்கு பேண்தகு நிலையில் நாங்கள் தொடர்ச்சியாக கட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கும். இந்த ரசாயனங்களை பயன்படுத்துவதை விட மிகச் சிறப்பாக இருக்கும். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், இப்ப சாதாரணமாக எங்களுடைய பயிர்களிலே காணப்படுகின்ற வெண்ணீக்கள் காணப்படுகின்றது.
ம்.
இந்த மிளகாயில ஏனைய பயிர்களிலேயும் இந்த வெண்ணீக்கள் காணப்படுகிறது. நாங்கள் அவற்றை கட்டுப்படுத்துவதற்கு நாங்கள் ரசாயன முறையில தான் நாங்கள் பயன்படுத்தி கட்டுப்படுத்தி கொண்டு இருக்கின்றோம்.
ம்.
ஆனால் இங்கு நாங்கள் இந்த தென்னையில் வருகின்ற வெண்ணீக்களை கட்டுப்படுத்துவது கொஞ்சம் சிரமமான, நாங்கள் ரசாயனங்களை உடனடியாக இரண்டும் வெவ்வேறு இனம்.
இந்த இரண்டும் வெவ்வேறு வன்னிகளா, வெவ்வேறு வகையானது?
அதாவது நான் இதனை உங்களுக்கு ஆரம்பத்திலே நான் உங்களுக்கு தெரிவித்திருக்க வேண்டும். அதாவது உலகத்திலே ஆயிரத்தி ஐநூறு இனங்கள் இந்த வெண்ணீக்களில் காணப்படுகின்றது.
ம்.
அதில் நாலு வெண்ணீக்கள் தென்னையை தாக்குகின்றது.
ம்.
அதிலேயும் இந்த ஸ்பைரல் ஒயிட் ஃபிளை என்று சொல்லப்படுகின்ற இந்த வெண்ணீக்கள் வெண்ணீக்கள் தென்னையில் வடபகுதியில் தாக்கிக் கொண்டிருப்பதை நாங்கள் கண்டறிந்துள்ளோம்.
ம்.
இந்த ஸ்பைரல் ஒயிட் ஃப்ளை வந்து சாதாரணமாக இருக்கிற பெம்சியா டெபாசின்னு சொல்லப்படுகின்ற இந்த சாதாரண வெண்ணீக்களை விட, அதாவது நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன மிளகாயில் ஏனைய பயிர்களிலே இந்த பாதிப்பை ஏற்படுத்துகின்ற வெண்ணீக்களை வெண்ணீக்களின் பருமனை விட கிட்டத்தட்ட ரெண்டு தொடக்கம் மூன்று மடங்கு பருமன்ல பெரியது.
ம். ம். ம்.
அது மாத்திரமல்ல, அதனுடைய சிறகுகளை நீங்க பார்த்திருப்பீர்களாக இருந்தால் ஒழுங்கற்ற முறையிலே ஒரு கபில நிறம் சார்ந்த ஒரு சிறிய பகுதிகள், நிறப்பகுதிகள் நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். இது நாங்கள் இந்த வெண்ணீக்களை இனங்காண்பதற்குரிய விசேட இயல்பு.
ம்.
அது மாத்திரமல்ல, இது முட்டைகளை ஒரு சுருளி வடிவத்தில் தான் இலைகளை இலைகளில் இடும் கீழ்ப்பகுதி.
ம். ம்.
அப்ப இலைகளில் அந்த கீழ்ப்பகுதியில் இடுவதன் போது இடும் இடும்போது அதனால் தான் அந்த பேர் அதுக்கு வந்த ஸ்பைரல் ஒயிட் ஃபிளைன்னு சொல்றது. அந்த சுருளி வடிவத்தில் அதில் இலைகளை முட்டைகளை இடும்.
ம்.
ஆகவே இந்த வெண்ணீக்களை நாங்கள் கட்டுப்படுத்துவதற்கு, சாதாரண வெண்ணீக்களை விட இந்த வெண்ணீக்களை நாங்கள் கட்டுப்படுத்துவதற்கு எங்களுக்கு குறைந்தது நாங்கள் ஒரு நீண்ட காலம், கிட்டத்தட்ட ஆறு மாத காலமாவது இந்த கட்டுப்பாட்டுக்கு எங்களுக்கு கட்டாயம் தேவை.
ம்.
ஏனென்றால் நாங்கள் அவற்றை பயிற்சியை பெற்று அவற்றை உற்பத்தி செய்து நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விடுவித்துக் கொண்டு வர வேண்டும்.
ம்.
அதே நேரத்தில் நான் நினைக்கிறேன் இந்த விவசாயிகள் சில முற்போக்கு நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும். அதாவது முற்காப்பு நடவடிக்கைகளை முற்காப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்வதன் மூலம் நாங்கள் இந்த இயற்கையாக இந்த ஒட்டுண்ணிகள் அதிகரிக்கும் எண்ணிக்கையை அதிகரிக்கும் வரையும், அதேவேளை நாங்களும் இந்த ஒட்டுண்ணிகளை செயற்கையாக விடுவிக்கப்படும் வரைக்கும் இந்த தென்னையில் ஏற்படக்கூடிய இந்த தாக்கத்தை குறைப்பதற்குரிய நடவடிக்கைகளை அவர்கள் கட்டாயம் மேற்கொள்ள வேண்டும்.
ம். ம்.
நீங்கள் பார்த்தீர்களாக இருந்தால் இந்த வெண்ணீக்கள் இந்த ஒரு தென்னை மரத்தின் குருத்து பகுதியில இருந்து வெளிப்புறமாகத்தான் முதல்ல தாக்குவளிக்கிறோம். குருத்து பகுதியில் நீங்க பாத்தீங்கன்னா கீழிருந்து தான் மேல் நோக்கி தாக்கி கொண்டு இருக்கும்.
ம். ம்.
ஆக இந்த கீழ்ப்பகுதியிலே காணப்படுகின்ற அதாவது இந்த வெண்ணீக்களின் சனத்தொகை மிக அதிகமாக காணப்படுகின்ற இலைகளை வெட்டி விடுவதை வெட்டி விட்டுட்டு உடனே எரித்து விட வேண்டும்.
அதாவது தென்னை ஓலைகளை வந்து வெட்டுவது.
ஓலைகளை, தென்னை ஓலைகளை, கீழ்ப்பகுதியில் காணப்படுகின்ற தென்னை ஓலைகளை வெட்டி அவற்றை எரித்து விடுவதன் மூலம் நாங்கள் ஒரு அளவுக்கு இந்த சனத்தொகையை கட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கு.
ம். ம்.
அதே நேரத்தில் நாங்கள் இந்த ஒட்டுண்ணிகளையும் விடுவிக்கப்படுகின்ற போது மிகச் சிறப்பாக பாப்புலேஷனை நாங்கள் குறைத்து அதே நேரத்தில் இந்த ஒட்டுண்ணிகள எண்ணிக்கையை நாங்கள் விடுவிக்க நாங்கள் இந்த பீடைகளை வெற்றிகரமாக கட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கும்.
பெருக்கத்தையும் அதிகரிக்கலாம். ம்.
அதே நேரம் இந்த தீவிரமாக இதன் தாக்கம் ஏற்படுமாக இருந்தால் தீவிரமாக இதன் தாக்கம் ஏற்படுமாக இருந்தால் நீங்கள் நான் சொல்லுகின்ற முக்கியமான மருந்து பத்து மில்லி லிட்டர் அல்லது பத்து அல்லது ஐந்து ஐந்து தொடக்கம் பத்து மில்லி லிட்டர் நீங்கள் ஒரு லிட்டர் நீருக்குள் கலந்து அதில் ஒரு சிறிதளவு சோப் அல்லது ஏதாவது நாங்கள் இந்த ஒட்டு பசைன்னு சொல்லுவோம், அந்த ஒட்டு பசைன்னு சொல்ற ஒரு மருந்து ஒன்று விற்கிது.
ம்.
அந்த மருந்தை நாங்கள் இதோட கலந்து நாங்கள் சேர்த்து விசுருவமாக இருந்தால் இவற்றை வெற்றிகரமாக நாங்கள் அதுவரையும் கட்டுப்படுத்தலாம்.
அதாவது ஐந்து தொடக்கம் பத்து வரையான
ஐந்து தொடக்கம் பத்து மில்லி லிட்டர் ஒரு லிட்டர் தண்ணி என்ற விகிதத்தில் கலந்து நாங்கள் இந்த வேப்பெண்ணெயை நாங்கள் விசுருவமாக இருந்தால் அதுவரையும், அதாவது நாங்கள் இந்த ஒட்டுண்ணிகளை விடுவித்து முற்றாக நாங்கள் விடுவிக்கப்படும் வரையும் நாங்கள் ஓரளவுக்கு அவற்றை சமாளிக்கக்கூடியதாக
அதாவது ஒரு லிட்டர் தண்ணீருக்கு ஐந்து தொடக்கம் பத்து மில்லி லிட்டர் வரையான வேப்பெண்ணெய் நாங்கள் கலக்க வேண்டும்.
வேப்பெண்ணெயை கலந்து அதனுடன் இந்த ஒட்டுப்பசை அல்லது சிறு இல்லை அப்படி ஒட்டுப்பசை கூட கிடைக்காதபடி நீங்கள் சிறிதளவு இந்த சோப் சோப் தூள் அல்லது இந்த ஏதாவது செலவைத்து அதாவது ஒட்டி வச்சிருக்கணும் பைண்டிங் பைண்டிங் ஏஜென்டாக நாங்கள் அதனை பயன்படுத்துவோமாக.
ம். ம். ம்.
கிட்டத்தட்ட ஐந்து கிராம் நாங்கள் சேர்ப்பது வழமை ஒரு லிட்டருக்கு.
ம்.
நீங்கள் பத்து லிட்டராக இருந்தால் அதுக்கு அதே மாதிரி அதே ரேஷியோவில் நீங்கள் கூட்ட வேண்டும்.
ம்.
அங்கே பத்து மில்லி லிட்டர் சேர்த்தாங்க, இனி நூறு மில்லி லிட்டரை நாங்கள் சேர்த்து கலந்து போட்டு நாங்கள் தெளிக்கலாம். இதில் மிக முக்கியமான என்னென்றால் இந்த வெண்ணீக்களை கட்டுப்படுத்துவது மாத்திரமல்ல, இந்த வெண்ணீக்களுக்கு அதாவது தென்னை ஓலைகள் தென்னை ஓலைகளிலே சீரிலைகள் என்று சொல்லப்படுகின்ற பகுதிகள் காணப்படுகின்றன, தனித்தனி சிறிய இலைகள்.
ம்.
அந்த சீரிலைகளின் கீழ்ப்பகுதியில் தான் இந்த வெண்ணீக்கள் காணப்படுகின்றன. வெண்ணீக்கள் சாறை உறிஞ்சி அது ஒரு வகையான ஒரு வெள்ளத்தன்மையான ஒரு அதை சொல்லுவோம் ஹனி டியூஸ்ன்னு சொல்லுவோம்.
ம்.
அந்த வெள்ளத்தன்மையான பதார்த்தத்தை மேற்பகுதியில் சுரக்கும். அது மேற்பகுதியில் சுரக்கிறதால தென்னை ஓலையின் மேற்பகுதியில் அதை உணவாக உட்கொள்வதற்கு ஒரு விதமான ஃபங்கஸ் ஒன்று சொல்லுவோம், ஷூட்டி மால்ட்னு சொல்லுவோம்.
ம். ம்.
இந்த ஃபங்கஸ் அதன் மேற்பரப்பில் வளர்ச்சி அடையும். இதை சொல்லுவோம் கரும்பூஞ்சனம். இதுதான் அந்த கருமை நிறம் ஏற்படுவதற்கு காரணம். இந்த கருமை நிறம் ஏற்பட்டவுடன் ஒளித்தொகுப்பு பாதிக்கப்பட்டு முற்றாக நிறுத்தப்பட்டுவிடும்.
ம்.
முற்றாக நிறுத்தப்பட்டு விட்டால் அங்கே ஒளித்தொகுப்பு நிகழாது. ஒளித்தொகுப்பு நிகழாதபடி உடனடியாக இலைகள் முதலில் கருகும்.
ம்.
கருகி பிறகு அப்படியே மடிந்து ஒவ்வொன்று ஒன்றாக உதிர்ந்து விழ தொடங்கும். அப்போ இது எங்களுக்கு தெங்கு உற்பத்தியில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். காரணம் என்னென்றால் இந்த இவை மடிந்து விழுந்தால் கட்டாயம் ஒளித்தொகுப்பு பாதிக்கப்படும்.
ம்.
ஒளித்தொகுப்பு பாதிக்கப்படுமாக இருந்தால் கட்டாயம் தென்னையின் உற்பத்திகள் குறைவடைய தொடங்கும். இதிலே முக்கியமாக செவ்விளனிகளில் இதன் தாக்கம் மிக உக்கிரமாக அவதானிக்கப்படுகிறது. ஒரு வீட்டிலே நீங்கள் பார்த்தீர்களாக இருந்தால் சாதாரணமாக ஏனைய தென்னை மரங்களை காட்டிலும் செவ்விளனி தென்னை மரங்களை தாக்குவது கூடுதலாக இருக்கிறது.
ம். ம்.
இதற்கு முக்கியமாக இரண்டு காரணங்கள் இருக்கிறது. ஒன்று, இந்த செவ்விளனி மரங்களிலே இருக்கின்ற இலைகளில் உள்ள சாறு வெள்ளத்தன்மை கூடினது, அதிக ஸ்வீட்னஸ் சொல்லுவோம்.
ம். ம்.
அந்த இனிப்பு தன்மை மிக கூடுதலாக காணப்படுவது ஒரு விடயம். இரண்டாவது, உங்களுக்கு தெரியும் செவ்விளனி வந்து மஞ்சள் நிறமானது. மஞ்சள் செவ்விளனி நிறங்கள் வந்து மஞ்சள் நிறமான, அதே நேரத்தில் அந்த இலைகளும் மஞ்சள் நிறமாக இருக்கப்படும். இது இந்த பூச்சிகளை கவரக்கூடியது, அட்ராக்ஷன், கூடுதலான பூச்சிகளை கவரக்கூடிய இயல்புடையதாக இருப்பதனால் நாங்கள் அவற்றை நாங்கள் இந்த அவற்றின் தாக்கம் இந்த செவ்விளனிகளை கூடுதலாக உணரப்படுகின்றது.
ம். ம்.
இது மாத்திரமல்ல, நாங்கள் இதனை கட்டுப்படுத்துவதற்கு நாங்கள் இந்த தென்னை மரத்தின் அடியில் அல்லது தென்னை மரத்தில் சுற்றி அல்லது தென்னை ஓலைகளில் நாங்கள் இந்த மஞ்சள் நிறமான அட்டைகள், ஒட்டும் பொறிகள் என்று சொல்லுவோம்.
ம்.
அந்த ஒட்டு பொறிகளை நாங்கள் பயன்படுத்தி நாங்கள் இந்த பீடைகளை பெருமளவு கட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கும். காரணம், இந்த வெண்ணீக்கள் இந்த மஞ்சள் நிறத்தினால் அதிக அளவில் கவரப்பட்டு அதில் ஒட்டிக்கொள்ளும். அது பெருமா பெருமளவான பாப்புலேஷனை நாங்கள் அதில் குறைக்கக்கூடியதாக இருக்கும். இதில் இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை நான் உங்களுக்கு கூற வேண்டும். இந்த எங்களுடைய விவசாயிகள் சிலர் இந்த புகை அடிக்கிறார்கள்.
ம்.
புகை அடிப்பது இதுவரை வழமையாக பெருமாள பெருமளவான விவசாயிகள் புகை அடிக்கிறார்கள். அந்த புகையை அடிப்பது எவ்வளவுக்கு பெரும்பாலும் சாத்தியமானது என்பது எங்களுக்கு இன்னும் ஆராய்ச்சியின்படி நாங்கள் எங்களுக்கு தெரியவில்லை.
ம்.
ஆனால் பெரும்பாலான இடங்களில் இந்த விவசாயிகள் புகை அடிக்கிறார்கள். புகை அடிப்பது அவர்கள் நினைக்கலாம், சில நேரம் அது கட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கலாம் என்று. ஆனால் இந்த ஒட்டுண்ணிகளை விடுவித்த பிறகு புகை போடுவார்களாக இருந்தால் அதனால் இந்த ஒட்டுண்ணிகளும் பெருமளவில் பாதிக்கப்படும்.
புகையடிப்பது. ம்.
இயற்கையாக இந்த விவசாயிகள் தாங்களாகவே இந்த ஒட்டுண்ணிகள் வந்துட்டதா என்பதை இயற்கையாக சின்ன ஒரு பரிசோதனை மூலம் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
ம்.
ஒரு ஓலையை எடுத்து அவர்கள் அந்த தாவரத்தின் கீழ்ப்பகுதியில் பார்த்தால் அங்கே மம்மி என்று சொல்லுவோம். மம்மி என்றது அந்த சில அணங்குகளுக்குள்ள இது சென்று, எது இந்த ஒட்டுண்ணிகள் உள்ளே சென்று அந்த அணங்குகளை அணங்கள் இறந்துவிடும். இறந்த நிலையில் உள்ளுக்குள்ளே இவர்கள் அந்த தாங்கள் கூட்டுப்புழுவாக மாறிவிடும்.
ம். அதாவது அந்த தென்னோலையினுடைய அடிப்பக்கத்திலே.
தென்னோலையின் அடிப்பகுதியில் இருக்கிற இந்த பீடையின் அணங்குகள், பீடைகளின் அணங்குகள் வெள்ளையா இருக்கும்.
ம். ம்.
அந்த அணங்குகளின் உட்பகுதி நடுப்பகுதியில் கருப்பு நிறமாக காணப்படும்.
ம். ம்.
அவை கருப்பு நிறமாக காணப்படுகின்ற அதன் அர்த்தம் என்னென்றால் அங்கே ஒட்டுண்ணிகள் இயற்கையாகவே உருவாக்கப்பட்டு விட்டது.
உருவாகி இருக்கின்றது. ம்.
ஆகவே இந்த ஒட்டுண்ணிகள் உருவாகி விட்டது என்றது எல்லா விவசாயிகளுக்கும் மிக இயற்கையாக சாதாரணமாக கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்கும்.
ம்.
இன்னும் ஒரு நன்மையான விடயம் என்னென்றால் இந்த இலைகளை வெட்டி சென்று ஏனைய மிகவும் வேகமாக பரவி இருக்கிற இடங்கள்ல நாங்கள் இதை நாங்களே என்ன செய்யலாம், இயற்கையாக விடுவிக்கக்கூடியதாக. சாதாரண ஒரு விவசாயியே இந்த ஒட்டுண்ணிகளை தென்னையில் ஒரு இடத்தில் உற்பத்தி செய்து இன்னொரு இடத்தில் பாதிப்பு ஏற்படக்கூடிய இடங்களில் விடுவிக்கக்கூடியதாக இருக்கும்.
ம்.
ஆகவே இதுவும் ஒரு சிறப்பாக விவசாயியே தன்னுடைய பிரதேசத்தில் இருக்க தன்னுடைய தென்னை மரங்களில் காணப்படுகின்ற அந்த பீடைகளை கட்டுப்படுத்துவதற்கு செய்யக்கூடிய ஒரு இயற்கையான ஒரு இலகுவான வழியாக நாங்கள் கருதலாம்.
கருதலாம். அதே நேரத்திலே இந்த வெண்ணீக்களுடைய தாக்கம் என்று நாங்கள் கருதுகிற போது இதை அறியாத விவசாயிகள் அல்லது அறியாத மக்களை பொறுத்த வரைக்கும் அங்கே அந்த இலையிலே காணப்படுகிற அந்த கருமையான பூஞ்சன அந்த படுக்கைகளை தான் அவர்கள் அனுமானித்துக் கொள்கிறார்கள், இது ஒரு தாக்கம் என்று சொல்லி. ஆனால் இந்த வெண்ணீக்களை பொறுத்தவரை உங்களுடைய இந்த அறிவுறுத்தலின்படி ஓலைகளின் கீழ்ப்பகுதியிலே இவை வசிக்க தொடங்குகின்றன. எங்களுடைய கட்புல காட்சிக்கு அவை புலப்படக்கூடிய அளவில் இருக்கிறதா, அல்லது அதே நேரத்தில் இந்த தாக்கம் காணப்படுகிற மரங்களுக்கு கீழே ஒரு வெண்மையான படை ஒன்று பரவுவதை நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இது என்ன விஷயம்?
ஆ முக்கியமாக இந்த இவை வந்து உங்களுக்கு தெரியும், இந்த பூச்சிகளில் உருமாற்றம் நடப்ப நடக்கும்னு சொல்வார்கள்.
ம்.
பூச்சிகளிலே வந்து இரண்டு வகையான உருமாற்றம் இருக்கின்றது. ஒன்று வந்து பூரண உருமாற்றம் அல்லது குறை அனுசேப உருமாற்றம். இந்த வெண்ணீக்கள் குறை அனுசேப உருமாற்றத்தை காண்பிக்கின்ற பூச்சிகளாகும்.
ம்
ஆகவே இவைகள் தோலை கலட்டி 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 வளர்ந்து கொண்டிருக்கும். இவற்றை சுற்றி இந்த மெழுகு ஒன்று அவைகள் உருவாக்கி கொண்டிருக்கும்.
ம்
அவை ஒவ்வொரு முறையும் இந்த தோலை கலட்டுகின்ற போது அந்த வெண் கோது போன்ற மெழுகு போன்ற அமைப்புகள் கீழே கொட்டுப்படும். அது ஒரு வெண்படையாக அந்த கீழே இருக்கின்ற பயிர்களில், உதாரணத்துக்கு நீங்கள் சொல்ல மாதிரி வல்லாரை, வற்றாலை போன்ற மரங்கள், தென்னை மரங்கள் கீழே வளர்க்கின்ற பயிர்களிலே இது காணப்படுகின்றது.
ம்
அது மாத்திரமல்ல, இதுல முக்கியமான இன்னும் ஒரு விடயம் இருக்கின்றது என்னவென்றால், சில வேளைகளில் கருமை நிறமாகவும் அது காணப்படுகின்றது.
காணப்படும். ம்
கருமை நிறமாக காணப்படுறதுக்கு காரணம் தென்னோலை மட்டுமில்லை, அது கீழே நிற்கிறது எல்லாமே. அன்று கூறினார்கள், நாங்கள் அதுக்கு கீழே முந்தி மரத்துக்கு கீழே ஒரு ஒரு சைக்கிளை கூட கொண்டு நிப்பாட்ட முடியாது இருக்கு, அது கூட கருமை நிறமாக காணப்படுகின்றது.
விட முடியாம இருக்க வேண்டாம், அந்த இடமும் கருப்பா இருக்கு. ம்
உண்மையாகவே அந்த கருமை நிறம் வர்றதுக்கு காரணம் நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த வெண் ஈக்கள் அந்த சாறை உறிஞ்சி மேலதிகமான கழிவுகளை வெளியேற்றுகின்ற போது அவை அந்த ஹனி டியூஸ் டியூஸ் அந்த கருப்பு நிறமாக அவை மாறி இந்த கரும்பூஞ்சினங்கள் அதில் வளர்ச்சி அடைந்து அவையும் சேர்ந்து அந்த பகுதிகளில் விழுகின்ற போது அவை என்ன கருமை நிறமான தோற்றத்தை ஏற்படுத்துகின்றது.
ம்
சில இடங்களிலே விவசாயிகள் அந்த தென்னை மரங்கள் கிணத்துக்கு மேலே இருக்கிற தென்னை மரங்களில் இந்த வெண்ணீக்கள் தாக்கம் காணப்படுகின்றது.
ம்
அதனால் அவர்கள் நினைக்கிறார்கள் என்ன, இந்த நீர் மாசடைகிறது, நீர் வந்து அதாவது மாசடைகின்றதை விட நீர் க கருமை நிறமாக போகிறது, கருமை நிறமாக மாறிக்கொண்டிருக்கிறது, இது பாதிப்பு ஏற்படுத்துமா என்றெல்லாம் கேட்கிறார்கள்.
ம்
நிச்சயமாக இது அந்த அந்த தென்னை மரத்துக்கு கீழே இருக்கிற மேலே இருக்கிற மரத்தால தென்னை மரங்களுக்கு கீழே இருக்கிற கிணத்துல அது விழுகிறதுக்கு சாத்தியம் இருக்கு.
ம்
ஆனால் இதே நேரத்துல நீங்க பாத்தீங்கன்னா இந்த தென்னை வெண்ணீக்களுக்கும் இந்த தண்ணி கலர் மாறதுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை.
ம்
அதை விவசாயிகள் முதல் முக்கியமா தெரிஞ்சிருக்கணும். அப்படி ஒரு விதமான ஒரு போலியான செய்தி பரப்பப்பட்டு வருகின்றது.
ஆனால் அந்த கரும் பூஞ்சைகள் வந்து நீரோடு கலக்கிற போது அது பாதிப்புகளை உண்டு பண்ணாதா?
நிச்சயமாக அது ஒரு பாதிப்பும் இல்லை, அது எந்த விதமான சுகாதார பாதிப்புகள் ஏற்படுத்தாது.
ம் ம்
அது வந்து என்னென்றால் அந்த இவர்கள் நீரோட அந்த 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 ஹனி டியூஸ் ஹனி டியூஸ் வந்து கீழே விழுகிறது, அது சில நேரத்தில் தண்ணியை கலர் சேஞ்ச் பண்ணும், அது பிறகு ஆட்டோமேட்டிக்காக அது மாறும், அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. இதால இந்த இந்த வெண் வெண்ணீக்கள் இந்த தாக்கத்தால நிலத்தடி நீரெல்லாம் மாசுபடும் என்று சில போலியான பிரச்சாரங்களும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. ஆகவே அதில் எந்த விதமான உண்மைத்தன்மையும் கிடையாது. நாங்கள் ஒரு விஞ்ஞான ரீதியாக நாங்கள் அதை அணுகின்ற போது, நாங்கள் ஒரு ஆராய்ச்சியாளராக அணுகின்ற போது அது முற்றிலுமே ஒரு போலித்தன்மையான ஒரு செய்தி.
மிக முக்கியமான பல்வேறு விடயங்களை இன்றைக்கு நீங்கள் பகிர்ந்திருக்கிறீர்கள். இந்த வெண்ணீக்கள் சார்ந்திருக்கக்கூடிய எப்படி அவை பரவுகின்றன, அது மட்டுமன்றி எப்படி நாங்கள் இதனை பாதுகாக்கலாம், அது மட்டுமல்லாமல் அவை இருக்கக்கூடிய இந்த சுற்றுச்சூழல் சார்ந்திருக்கக்கூடிய பல்வேறு உலகுகளை இன்றைக்கு நீங்கள் தந்திருக்கிறீர்கள். நிச்சயமாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உறவுகளுக்கு ஒரு தெளிவான புரிதலை நாங்கள் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக கொடுத்திருக்கிறோம் என்கிற நம்பிக்கை இருக்கிறது. நாங்கள் தொடர்ச்சியாக உரையாடலாம். ஆனால் நேரத்தை கருத்தில் கொண்டு நிகழ்ச்சியை நிறைவு செய்து கொள்ளப் போகிறோம். மிக்க நன்றி. நீங்கள் உங்களுடைய இந்த பணி இடைவெளியிலே இங்கே வருகை தந்து பல கருத்துக்களை பகிர்ந்து கொண்டோம்.
நன்றி. இந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்திய உங்கள் ஐபிசி நிறுவனத்தினருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் பல்வேறு விடயங்கள் தொடர்பாக இந்த விவசாயிகளுக்கு நாங்கள் இதன் வாயிலாக நாங்கள் நிறைய விடயங்களை நாங்கள் பகிர இருக்கின்றோம்.
ம்
ஆகவே எதிர்காலத்தில் இது தொடர்பாக நாங்கள் ஏனைய செய்திகளை எங்களுடைய விவசாயிகளுக்கு வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
அகலங்கு நிகழ்ச்சியினூடாக இணைந்திருந்தோம். இன்றைக்கு அகலங்கு நிகழ்ச்சியிலே உரையாடப்பட வேண்டிய மிக முக்கியமான விடயம் இந்த வெண்ணீக்களினுடைய தாக்கமானது தாயகத்தில் இருக்கக்கூடிய தெங்கு உற்பத்தியாளர்களை பாதித்து வருகிற ஒரு விடயமாக இருக்கிறது. அது மட்டுமன்றி தெங்கிற்கு கீழே நாங்கள் பயிர் செய்து வருகிற ஏனைய ஊடுபயிர்களையும் அது தாக்கி கொண்டிருக்கிறது என்கிற செய்தியை நாங்கள் பரவலாக அறிந்து கொள்கிறோம். இப்படி இருக்கிற போது இன்றைய இந்த நிகழ்ச்சியானது மிக முக்கியமாக இவை சார்ந்திருக்கக்கூடிய ஒரு புரிதலையும் விழிப்புணர்வினையும் இன்றைக்கு உங்களுடைய இல்லத்திரைகளுக்கு அழைத்து வந்திருக்கும் என்கிற நம்பிக்கை இருக்கிறது. இதே போன்று சமகாலத்துக்கு தேவையான இன்னும் ஒரு விடிய பரப்போடும் அது சார்ந்திருக்கக்கூடிய ஆளுமை ஒருவரோடும் சந்திக்கின்ற வரையிலே விடைபெற்றுக் கொள்கிறோம். சந்திக்கலாம் உறவுகளே.